Hello friends, welcome back Fire with R P channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று பிறக்க போகுது. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் மேச ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது, அதாவது அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து கிடைக்க போதா அப்படின்ற பலனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மேச ராசி நேயர்களில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்னாம் பாதம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மேச ராசி நேயர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. முதல்ல மேச ராசி நேயர்களுக்கு கிரகநிலை இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கான கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன், சப்தம ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சனி, விரயஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. ஸோ மேசராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மேச ராசி நேயர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் கண்டிப்பா பண வரத்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு பண ரீதியான இருந்த தொந்தரவுகள் அனைத்துமே குறையலாம். வாக்கு வன்மையால் லாபம் உங்களுக்கு உண்டாகும். வீண் பயணங்களும் அலைச்சலும் இந்த நேரத்தில் ஏற்படுவதற்கு உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால மேச ராசி நேயர்களுக்கு இடம் மாற்றம் கூட ஏற்படலாம். கெட்ட கனவுகள் அடிக்கடி தோன்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்கிறது. உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கலாம். அதே போல நேரம் தவறி உண்பதை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் வரக்கூடாது அப்படின்னு மேச ராசி நேயர்கள் நினைத்தீங்கன்னா கண்டிப்பா நேரத்திற்கு நேரம் நீங்க சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். நேரம் தவறி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள் தோன்றலாம். அதே போல கெட்ட கனவுகள் உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுத்தா கண்டிப்பா நீங்க கோவில் குளங்களுக்கு இந்த நேரத்தில் செல்லலாம். இந்த மாதிரி நீங்க போறதுனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
மேச ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் பிள்ளைகளால் இந்த நேரத்தில் உங்களுக்கு பெருமை அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய நலனுக்காக நீங்க பாடா உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். சகோதரருடைய நலனில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு நேரமாக இந்த மார்கழி மாதம் மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அதே போல உங்களுக்கு மனதில் துணிச்சல் இந்த நேரத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். எதை செய்தாலும் மேச ராசி நேயர்கள் விடாமுயற்சியோடு துணிச்சலோடு செய்யும் போது கண்டிப்பா அதுல வெற்றி நிச்சயமா கிடைக்குங்க. இந்த நேரத்தில் கடன்கள் உங்க வாழ்க்கையில கட்டுக்குள் இருக்கலாம். குடும்பத்தில் விருந்தினருடைய வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையலாம். அதே போல இந்த நேரத்தில் மேச ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை அமையலாம். இதனால உங்க குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டத்தை கண்டிப்பா அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது மேச ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால் வாக்குவாதம் ஏற்பட்டு சரியாகலாம். என்னதான் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் வந்தாலும் அதன் மூலம் நல்ல தீர்வு முடிவு கிடைத்து இந்த வாக்குவாதமையால் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. தம்பதிக்குள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதாவது மேச ராசி நேர்கள் இந்த நேரத்தில் நீங்க அனுசரித்து போறதுனால எந்தவித பிரச்சனையும் உங்க வாழ்க்கையை சீண்டாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல மேச ராசி நேர்கள் ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரி பொருட்களை கையாளும் போது உங்களுக்கு அதிக கவனம் தேவைப்படும். அதே நேரத்தில் நீங்க வாகனங்களில் செல்லும் போது கவனமுடன் செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. தொலைதூர பயணங்களை மேச ராசினியர்கள் இந்த மார்கழி மாதத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். இதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிறு விபத்துகளை தவிர்க்க ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல அடுத்ததாக மேச ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல்ல நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அடிக்கடி அலைச்சல் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். அதாவது தொழில் ரீதியாகவோ வியாபாரம் ரீதியாகவோ நீங்க பயணங்கள் செல்வது ஒரு நல்ல வாய்ப்பை உங்களுக்கு தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால மேச ராசினியர்கள் இந்த மாதிரி வாய்ப்பை நீங்க கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் கூட வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதற்கான பணிகளில் நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலில் சிறு தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை சுமை இந்த நேரத்தில் அதிகரிப்பதுடன் அலைச்சலும் சோர்வும் உங்களுக்கு அதிகமாக தென்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்கள் என்னதான் உங்களுக்கு வேலை சுமை வேலை பளு இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய வேலையை பிடித்து செய்தால் எந்த ஒரு சுமையும் உங்களுக்கு அதிகமாக இருப்பது போல் தோன்றாது. அதாவது உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய மகிழ்ச்சிக்காக நீங்க செய்யும் போது அதுல உங்களுக்கு சுமையே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்க அதிகமா வேலை செய்யறதுனால உங்களுக்கு நல்ல பலன்களும் கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு நிறைய சலுகைகளும் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேச ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் நீங்க செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே நீங்களாம். இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. பெண்களுக்கு இந்த நேரத்தில் பணவரத்து கண்டிப்பா அதிகரிக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பண ரீதியான இருந்த தொந்தரவுகள் குறைந்து பண ரீதியான கஷ்டங்கள் குறைந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கலாம். பண கஷ்டம் இது எதுவுமே உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்காது அப்படிங்கிறத உறுதியாகவே சொல்லலாங்க. அடுத்ததாக மேச ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வி தொடர்பான கவலைகள் இந்த நேரத்தில் நீங்களாம். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமை குறைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கக்கூடிய மேச ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் கௌரவம் கண்டிப்பா அதிகரிக்கும். நீங்க விரும்பிய பதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை இந்த நேரத்தில் கொடுக்க போது அப்படின்னு சொல்லப்படுது. கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் இந்த நேரத்தில் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய அலட்சிய போக்கை கைவிடுவது உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதுங்க. கலைத்துறையை சேர்ந்தவர்கள் நீங்க பார்க்கக்கூடிய வேலையை அஜாக்கிரதையா செய்யாமல் கவனமாக செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க கவனமாக செய்வது உங்களுக்கு தகுந்த பலன்களை தருங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா லாபமான காலமாக இந்த மார்கழி மாதம் அமையலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கலாம். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேருங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்தின் நேரடி அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறது. ஸோ மேச ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் நீங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க.
துர்க்கை அம்மனை மனதார வழிபட்டு அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இதனால தீர்க்கலாம். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை இதனால ஒரு முடிவுக்கு வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல நீங்க செய்யக்கூடிய விஷயங்களில் காரிய தடை இதனால அகலலாம். முடிந்த அளவுக்கு மேசராசி நேயர்கள் இந்த பரிகாரத்தை வாரத்தில் ஒரு முறையாவது நீங்க செய்தாலே போதுங்க. முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. இதனுடைய பலன் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மேச ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.